ஆயிரத்துல ஒரு பொண்ணுக்கு நடக்கிற சம்பவம் தான் உன் வாழ்க்கையில நடக்குதுன்னு என்கிட்ட சொன்னாங்க அப்ப அத நான் நம்பல நான் குண்டா அசிங்கமா இருக்கேன்னு யாரும் என்கிட்ட நெருங்காத போ கௌதம் மாதிரி ஒரு அழகான பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அடுத்த நாளே கர்ப்பமா இருக்கேன்னு தெரிஞ்சப்போ நான் நொறுங்கி போயிட்டேன் அப்ப என்ன விட்டுட்டு போன கௌதம் அதுக்கப்புறம் என்ன பார்க்க திரும்பி வரவே இல்ல குழந்த பிறந்ததும் நான் ஃபாரின் போயிட்டேன் இதுக்கப்புறமும் மாறாம இருக்க கூடாதுன்னு நானே என்ன கவனிச்சுக்க ஆரம்பிச்சேன் ஹெல்தியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனேன் ஆனால் என்னோட இன்னொரு குழந்தை எங்கங்க கேள்வி மட்டும் என்னை விடாம தொறத்துச்சு அதே நேரத்துல எங்க அப்பாவும் அவசரமா கிளம்பி என்னை இந்தியாவுக்கு வர சொன்னாரு நிறைய கேள்விகளுக்கு பதில் தேடி தான் நான் மறுபடியும் இங்க வந்திருக்கேன் இந்தியால இருந்து தோத்து போய் வெளியே போனா எல்லாத்தையும் சரி பண்ணி ஜெயிச்சிட்டு போகணும்னு முடிவு பண்ணு ஆனா விதி விளையாட ஆரம்பிச்சது நானும் என் பொண்ணு ஏர்போர்ட்ல இருந்து எங்க கார்ல ஏறதுக்கு முன்னாடி யாரை பாக்க கூடாதுன்னு நினைச்சனும் அவன் எங்களை ஃபாலோ பண்ணி வந்து ஸ்வீட் நின்னான் தெரிஞ்சுக்கலாமா கல்கி என் பழைய பேரை கேட்டதும் மிரண்டு போயிட்டான் இல்ல நீங்க கல்கியை தானே பிக் பண்ண வந்தீங்க இல்ல அது வந்து அப்படிலாம் யாரும் எனக்கு தெரியாது அது எதாவது கேவலமான பொண்ணா இருக்கும் நான் எப்போதும் உங்களை மாதிரி பியூட்டிஃபுல்லான பொண்ணுங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவேன் ஹேய் ஏன் ஐ ட்ராப் யூ இவனுக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம கிளம்பி போயிட்டே இருந்தேன் இத்தனை வருஷத்தில் என்னை பாக்குறதுக்கு ஒரு தடவை கூட இவன் வரல கட்டின பொண்டாட்டியவே இவனுக்கு அடையாளம் தெரியாத இவன் தான் நான் டிவோர்ஸ் கொடுக்க போகிற என் முன்னாள் புருஷன் கௌதம் யாரோன்னு நினைச்சு ஏங்கிட்டயே சொல்ல விடுறான் ஃபாரின் போய் மயூரின்னு பேரை மாத்திக்கிட்ட எனக்கு அதே பேர் தான் இந்தியாவுக்கு செட் ஆகும்னு தோணுச்சு ஒரு காஸ்ட்லியான ரெசார்ட்ல என்னோட ரூமை புக் பண்ணிக்கிட்டேன் ஃபாரினஸோட ஃபாரினஸா இருந்ததால யாருக்கும் என்ன அடையாளம் தெரியல அண்ணா இந்த ப்ராப்பர்ட்டில ஸ்வீட் ரூம்ஸ் இருக்கா இருக்கு மேம் ஒன்னு நீங்க புக் பண்ணியிருக்கீங்க இன்னொரு ரூம்ல எங்க ஓனர் விஜயேஸ்வர் தங்கி இருக்காரு அடுத்து எங்கம்மா போறோம் சொல்றேன் அது சர்ப்ரைஸ் நாங்க தங்க போற ரூம் ரொம்பவே ஆடம்பரமா அழகா இருந்தது என்னை விட என் பொண்ணுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது என் மேல அக்கறை இல்லாத என் குடும்பத்தை விட என் பொண்ணு கூட தனியா இருக்கிறதே மேல்னு எனக்கு தோணுச்சு பேபி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அப்பதான் எங்க அப்பா கிட்ட இருந்து கால் வந்தது ஹலோ கல்கி உனக்கு பைத்தியம்மா பைத்தியமா கௌதம் உனக்காக ரெண்டு மணி நேரம் ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான் நீ வரவே இல்லையா எங்க போன நாளைக்கு வர ஹலோ நான் என் வாழ்க்கையில பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் எங்க அப்பா ராஜசேகர் தான் நான் கொஞ்சம் குண்டா இருந்ததால என்னை யாருக்கோ கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களோட சொத்தெல்லாம் அபகரிக்க திட்டம் போட்டாரு கல்யாணம் ஆன அடுத்த நாளே நான் கர்ப்பமா இருந்ததால ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன திரும்ப கூப்பிட்டுருக்காருன்னா கண்டிப்பா வேற ஏதோ திட்டம் போட்டிருக்காருன்னு தான் அர்த்தம் இந்த ரம்யா எதுக்கு இப்ப ஃபோன் பண்றா மேம் சாரி உங்களை ரிசீவ் பண்றதுக்கு என்னால வர முடியல நீங்க பத்திரமா ரீச் ஆயிட்டீங்களான்னு தெரிஞ்சா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் இந்த ஓவர் ஆக்டிங்லாம் வேணா நீ விஷயம் என்னன்னு சொல்லு ஆஹ் அப்ப சரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் கால் பண்ண கிரேட் பிசினஸ் டைகூன் விஜய் மேல் பண்ணிருந்தாரு அவங்க பாட்டியோட நியூரோ சர்ஜரிய கிரேட் நியூரோ சர்ஜன் ஆன மிஸ் மயூரி ஆகிய நீங்க தான் பண்ணணுமா நீங்களும் அங்கதான் இருக்கீங்க அவரும் அங்கதான் இருக்காரு அதனால அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிரலாமா வேணா வேணா தயவு செஞ்சு வேண்டாம் இந்த பணக்காரங்க எல்லாம் இப்படி தான் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க ஆனா அவங்க இன்டென்ஷன் வேற மாதிரி இருக்கு வயசானவங்களோட சொத்துக்கு ஆசைப்பட்டு ஏதாவது செய்வாங்க நாம இதுல இன்வால்வ் ஆக வேண்டாம் ஓகே ஆஸ் யூ விஷ் ஆனா ஒரு விஷயம் அந்த சித்தார்த் பார்க்க செம்மையா இருக்கான் ஹேண்ட்ஸம் கை ரொம்ப சின்ன வயசுலேயே மல்டி மில்லினியராகவும் இருக்காரு அவனை மாதிரி ஒருத்தனை மீட் பண்ண சான்ஸ் கிடைக்கும்போது ஏன் அதை மிஸ் பண்ற போட்டோ அனுப்பவா ம் உனக்கு அவ்வளவு ஆசையா இருந்தா ஒண்ணு பண்ணு நீ தான் டாக்டர் மயூரின் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு அவனை மீட் பண்ண நான் எப்படி இருப்பேன்னு இங்க யாருக்குமே தெரியாது நான் இங்க கல்கியா வரல டாக்டர் மயூரியா தான் இங்க வந்திருக்கேன் சரி சரி ஒரு தடவை போட்டோ அனுப்புறேன் பாரு ம் ஓகே இந்த விஷயத்தெல்லாம் தலையில போட்டுக்காம நான் கிளம்பிட்டேன் லிஃப்ட்ல இருந்து இறங்கி போகும்போது யாரோ என்னை ஃபாலோ பண்ற மாதிரி தோணுச்சு பின்னால திரும்பி பார்த்தபோது ஷாக் ஆயிட்டேன் என் பின்னாடி ஒரு குழந்த நின்றுட்ருந்துச்சு முக சாயல் வரை என் பொண்ணு மாதிரி இருந்தது தூக்க கலகத்தில் எழுந்து வந்துருப்பான்னு நினச்சி சமாதானப்படுத்தினேன் மம்மி சீக்கிரமே போயிட்டு வந்துடுவேன் சரியா வரும்போது உன் ஃபேவரெட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவேன் ஓகே ஓகே உள்ளே போய் சமத்தா தூங்கணும் இல்லை வீடியோ கேம் ஆடணும் ம் ஓகே நான் ஹோட்டல் என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கும் போது கௌதம் திடீர்னு பொக்கே ஓட வந்த நின்னா இவனுக்கு எப்படி என்னோட அட்ரஸ் தெரியும்னு நான் ஹாய் மிஸ் இருக்கும் போது என்ன ஞாபகம் இருக்குதா ஆக்சுவலி இன்னைக்கு என்னோட பர்த்டே உங்களை மாதிரி அழகான பொண்ணை விட்டுட்டு என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை நீங்கள் வரீங்களா இவன் அதுக்காக தான் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அனைதிலயே எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல அதே நேரத்துல என் காணாம போன குழந்தையை தேடி தான் நான் இங்க வந்தேன் இவனை கண்ட்ரோல் அதை பண்ணாதையனால கண்டுபிடிக்க முடியும்னு தோணுது அப்படியே என் பார்ட்டிக்கு வரப்போற கெஸ்டோட பேரை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் இ வெ டோன் மைண்ட் உங்க பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா ப்ளீஸ் மை நேம் இஸ் கவுதம் அண்ட் யுவர் நேம் இஸ் மயூரி கண்டிப்பாக வந்துருங்க உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன் அங்க யாரோ ஒரு பொண்ணு என் ஜூனியர் அஞ்சலி கூட சண்டை இருந்தா எல்லாரும் சேர்ந்து கேலி பண்ணி அந்த அப்பாவி பொண்ண நீச்சல் குளத்துல தள்ளி விட்டாங்க தள்ளி விட்டது யாருன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அது வேற யாரும் இல்ல என் சித்தி பொண்ணு சந்தியாதான் அது ஆனா அவ கௌதம் பார்ட்டில என்ன பண்ணிட்டு இருக்கா நான் அடுத்த வருஷமே மிஸ் தமிழ்நாடு ஆக போறேன் அதுக்கு அடுத்த வருஷம் மிஸ் இந்தியா ஆயிடுவேன் ஆனா நீ இன்னும் உங்க அக்கா தான் அழகுன்னு என் வாதாடுறியா ஆமா நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் கல்கி அக்கா தான் அழகு சரி அப்போ நாம ஒண்ணு பண்ணலாமா ஓட்டிங் வச்சுக்கலாம் நீங்களே பாருங்க இந்த போட்டோல இருக்கிற கல்கி என்ன விட ரொம்ப அழகா இருக்காளா சந்தியா ஒரு லைட்டரை எடுத்து என் போட்டோக்கு நெருப்பு வச்சு அதை மொத்தமா எரிச்சி சாம்பலாக்குனா என்னால இத பொறுத்துக்கவே முடியல இருக்கீங்களா சரி சொல்லுங்க உங்களோட யாருக்கு எனக்கே விழுந்துருச்சு இந்த தடவையும் நீ தோத்து போயிட்ட

வெற்றியா தோல்வியான ஆட்டம் முடியறதுக்கு முன்னாடி முடிவு பண்ண கூடாது அந்த போட்டோல இருக்கிற கல்கி நான் தான் அப்போ அந்த போட்டோல இருக்கியா இவங்க அடையாளமே தெரியல நீ நீட்டிங் முடிஞ்சதும் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்தல்ல தோத்தா தண்டனன்னு அதே தண்டனைய நான் உனக்கு தரவா குடிக்கிறியா சந்தியா அந்த கிளாஸ் பிடிங்கி தரையில ஓங்கி அடிச்சா பார்ட்டி சத்தத்தை தாண்டி அந்த சத்தம் பெருசா கேட்டுச்சு என் அம்மா அப்பா அது கேட்டிருக்கணும்

பிஸியா இருக்க நாளைக்கு வரேன்னு சொன்ன இப்ப கௌதமோட பார்ட்டிக்கு வந்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறியா இதெல்லாம் உனக்கு ஒரு பழப்பா முதல்ல கௌதமுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணி தொலை நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன் ஏன் மனசுலயும் அதே தான் இருந்தது முதல்ல இந்த கௌதம் கிட்ட இருந்து டிவர்ஸ் வாங்கணும் இத்தனை வருஷமா நீ பண்ணிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் போதும் கல்கி

கௌதமோட தாத்தாக்கு ஒரு ஆசை இருக்கு அது என்னன்னா ஓ அம்மா வசுந்தரா உனக்கு கொடுத்த சொத்தை எல்லாம் சந்தியாவுக்கு நீ எழுதி கொடுக்கணும் எப்படி பார்த்தாலும் நீ பெரிய டாக்டர் உனக்கு இந்த சொத்தை எல்லாம் ஜுஜிபி மாதிரி நானே எல்லா டாக்குமெண்டையும் ரெடி பண்ணிட்டேன் நீ ஜஸ்ட் ஒரு சைன் போட்டா போதும் என் அப்பா தன்னோட சுயநலத்துக்காக இவ்வளவு கேவலமா இறங்கி போவார்னு நினைச்சு கூட பாக்கல நடக்காது இந்த உலகத்திலேயே அம்மாவுடன் ஞாபகமா எனக்கு இருக்கிற அடையாளம் இது ஒண்ணுதான் என்னோட சொத்தை நான் வேற யாருக்கும் எழுதி தர முடியாது ஏன் வாங்குற கல்கி ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரெக்னன்ட் ஆகி சொந்தக்காரங்க முன்னாடி மானத்தை வாங்கினது போதாதுன்னு நினைக்கிறியா இப்ப உன் தங்கச்சியோட எதிர்காலத்துக்காக இந்த ஒரு நல்லது கூட செய்ய மாட்டேன் என்ன நினைச்சிட்டு இருக்க கல்கி இந்த சொத்து நீ என் பேருக்கு எழுதி கொடுக்கலன்னா கௌதம் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு நினைச்சியா நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க கௌதம் என்ன ரொம்ப லவ் பண்றாரு அந்த லவ்காக உன்னை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்காரு அழகு அந்தஸ்தெல்லாம் அவருக்கு ஒரு விஷயமே இல்ல கரெக்டா அந்த நேரத்துல கௌதம் கார்ல வர அவன் என்ன பாத்துட கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு விழுந்து அடிச்சு ஓடனா சந்தியா அவ யாரு கேட்டீங்க வந்தா இன்னைக்கு என்ன பார்க்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க எதுக்கு அவளை உள்ள விட்டீங்க நானே அந்த பானைய வெளியே கௌதம் காம் டவுன் அவ உ முகத்தை பார்க்கவே பயந்து சாகரா எஸ் இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் குண்டாகி வந்திருக்கா நான் அதுக்காக தான் சொல்றேன் நீ முதல்ல வா வா இன்னைக்கு உன்னோட பர்த்டே பார்ட்டி நடக்குது இன்னைக்கு முழுக்க நீ சந்தோஷமா இருக்கணும் அதுதான் எனக்கு முக்கியம் கௌதம் அவ பேப்பர்ல சைன் பண்ணிட்டு உடனே கிளம்பி யூ நோ வாட் அவளை நம்ம கண்டுக்கவே கூடாது நமக்கு அது

நான் வந்து பார்க்கும்போது கௌதம் முழு போதையில தள்ளாடிட்டு இருந்தான் இந்த நேரத்துல நான் அவன் கிட்ட பேச்சு கொடுத்தா காணாம போன என்னோட குழந்தைய பத்தி அவன் ஏதாவது ஒளருவான்னு தோணுச்சு சரியா அவன் கிட்ட போய் பேச ட்ரை பண்ணும்போது சந்தியா வந்து என்ன தடுத்துட்டா கௌதம் கிட்ட இருந்து இன்னும் எத்தனை நாளைக்கு சந்தியா என்ன மறைச்சு வச்சிருப்பா கௌதம்க்கு நிஜமாவே நான் யாரனு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஏ இன்னொரு குழந்தையை கண்டுபிடிக்கிறதுக்கு கௌதம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவானா? யாருமே தொடாம நான் எப்படி கர்ப்பமானேங்கற அந்த அதிர்ச்சியான ரகசியத்தை நான் எப்ப தெரிஞ்சுக்க போறேன்? நான் நேரா பார்க்காமலே கௌதம் விவஸ் குடுத்துட்டு சந்தியாவோட வலையில விழுந்துட்டானா? சந்தியா தான் நினைச்ச விஷயத்தை சாதிச்சிட்டாளா இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிंनोனா இந்த பரபரப்பான பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்ச ஆடியோ சினிமாவை Pocket FM டவுன்லோட் பண்ணி இயலவசமா கேளுங்க. இது Mercury போக்கள்